வணக்கங்க. நிறைய குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் வர்ற பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. 2 கிலோமீட்டர் வந்து ரைட்டில் அரை கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் கருடா மெகா அவென்யூ, அங்கே தாங்க சைட் அமைஞ்சிருக்குது. இபி வசதி, தண்ணீர் வசதி, சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், வடக்கு பார்த்த சைட்டுங்க, செம்மண் பூமி. பாருங்கள், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டை வீடியோவில் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். கோயம்புத்தூர் அது பைபாஸ் மேலேயே அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குதுங்க. அரை கிலோமீட்டரில் அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது. கோயம்புத்தூர் பைபாஸ் அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த சைட் இருக்குதுங்க. வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சைட் அருமையான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கும் அருமையான சைட்டுங்க. இந்த ஏரியா நல்லா குரோத் ஆகிட்டு இருக்குதுங்க. இங்கிருந்து பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க, 25 அடி ரோடுங்க. சைட்டு வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 29க்கு 45, 1105 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, 3 சென்ட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE. உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, SAMI REAL ESTATE. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். ஏதாவது தகவல்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.